எந்த டீம் வின் பண்ணணும்னு எதிர்பார்க்குறீங்க?
சிஎஸ்கே.
தல தோனிக்காக தானா சிஎஸ்கே?
ஆ, ஆமா.
ஏன் எம்ஐ வின் பண்ணாதா?
இல்ல, எம்ஐயும் வின் பண்ணும் தான், பட் சிஎஸ்கே வின் பண்ணா எனக்கு happy.
Dhoni.
Dhoni, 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 Dhoni.
How excited are you to see Dhoni coming back to the stadium and play?
After 2 or 3 years, we are going to see Dhoni. Very much excited. I've come from Bangalore. No farewell party for Dhoni. Only he has to decide his farewell party.
On screen, that is more than enough for us.
Tiger ka hukum, Dhoni ka hukum, MSD ka hukum, Thala for a reason. Always Thala, MSD, Dhoni, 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 Rohit.
बंद हो गया, बंद हो गया.
நாங்கள் சென்னை, என் டாட்டர்ஸ்லாம் வந்து பெங்களூர்லேருந்து வந்திருக்காங்க மேட்ச் பார்க்க. We are CSK supporters. நாங்கள் ஆக்சுவலாக வந்து தோனி அண்ட் ஃபுல் சிஎஸ்கே சப்போர்ட் பண்ணுறது தான் வந்திருக்கோம். We hope that CSK wins today.
எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறீங்க? தோனி உள்ள இறங்குனா அடிப்பாரா?
முதல்ல தோனி இறங்குவாருன்னு டவுட் தான் எங்களுக்கு. ஏன்னா வந்து மற்றவங்களுக்குலாம் சான்சஸ் அதிகமாக கொடுத்து அவர் யங்ஸ்டர்ஸ் தான் சான்ஸ் கொடுக்குறாரு, டீமை டெவலப் பண்ண பார்க்குறாரு. So probably will come low down the order. அந்த அளவுக்கு சிஎஸ்கே மொக்கையா ஆட மாட்டாங்கன்னு நான் நம்புறேன். So we will rock the stage.
Match எப்படி ரொம்ப பரபரப்பா இருக்குங்களா?
கண்டிப்பா. சென்னையில வந்து, மும்பைல பாத்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியாவும் இல்ல, பூம்ராவும் இல்ல. I heard that. So அதனால அந்த அளவுக்கு சேலஞ்சிங்கா இருக்குமான்னு தெரியல. CSK have upper hand today. Thank you.
Name Ganesh sir, Chennai தான்.
என்ன ஒர்க் பண்றீங்க?
நான் ஓன் பிஸ்னஸ்.
எத்தனை வருஷமா தோனி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க?
அவர் ஃபீல்டில் இருந்ததுலேருந்து ஃபாலோ பண்ணி தான் சார் இருக்கேன்.
இல்ல, தோனி மேல ஹேர் ஸ்டைல் வச்சிருக்கீங்களே.
அவர் பார்க்க அவர் மாதிரி இருக்கேன்னு சொல்லுவாங்க. அந்த ஹேர் ஸ்டைல் அதை வச்சு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் சார்.
அந்த அளவுக்கு பிடிக்குமா தோனி? இந்த மேட்ச் டிக்கெட்லாம் புக் பண்ணியாச்சா?
புக் பண்ணியாச்சு.
இது எல்லோ டிஷர்ட் போட்டு வந்திருக்கீங்க தோனியோட.
இல்லை, டிஷர்ட் பேக்கில் இருக்கு. ஆ, இருக்கு இருக்கு.
வின் பண்ணிடுவாங்களா சிஎஸ்கே?
கண்டிப்பாக ஷுவராக அவங்க தான் வின் பண்ணுவாங்க.
எப்படி சொல்றீங்க ஷுவரா வின் பண்ணுவாங்க?
நம்பிக்கை தான் சார், வேற ஒன்றும் இல்லை.
எம்ஐயுமே அவங்களுக்கு ஈக்குவலா.
இல்லை, அது என்னதான் டஃப் இருந்தாலுமே கண்டிப்பாக வந்து தோனி இருக்காரு. கண்டிப்பாக அதனால நம்ம வின் பண்ணுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. அது நம்ம ஓன் பிச் வேற, சென்னை வேற. கண்டிப்பாக நம்ம வின் பண்ணுவோம்.
அஸ்வின்.
சென்னை தானா?
சென்னை தான்.
சென்னை டீம்ல ஒரு அஸ்வின், இங்க ஒரு அஸ்வின்.
Thanks.
Chennai win பண்ணிடுவாங்களா இல்ல?
கண்டிப்பா வின் பண்ணுவாங்க. ஏன்னா எந்த வருஷமும் இல்லாத போலிங் லைனப் இந்த வருஷம் இருக்குது. பயங்கர எக்ஸ்பெக்டேஷன் போலிங் லைனப் மேல. ஆக்சுவலாக பேட்டிங் எட்டு பேர் ஏழு பேர் இருப்பாங்க சென்னையில். இந்த வாட்டி போலிங்கே ஆறு பேர் இருக்கிறாங்க. So high expectations.
அதாவது எம்ஐயுமே சென்னை ஈக்குவலான டீம். ஆனா பும்ராவும் ஹர்திக் பாண்டியாவும் இல்ல. அப்படி இருக்கும்போது சென்னை ஈஸியா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா ஈஸியாக தான் இருக்கும். ஏன்னா Bumrah is number 1 ODI bowler, பயங்கர ஸ்ட்ராங்கு. ஸோ அவர் இல்லாதது ஒரு பெரிய அட்வான்டேஜ் தான். ஸோ நம்ம பேட்ஸ்மேனுக்கு வந்து இன்னைக்கு செம்ம டாமினேஷன் கண்டிப்பாக இருக்கும்.
சென்னை டாஸ் பண்ணா ஓப்பனிங் எடுத்தா எவ்வளோ அடிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
200 கீழே ஸ்கோர் போகாதுன்னு நான் சொல்றேன்.
அது எப்படி மும்பை சேஸ் பண்ணிடுவாங்கல்ல?
சேஸ் பண்ணுவாங்க, ஆனா க்ளோஸ் கால்ல நம்ம ஜெயிப்போம்.
ஃபைனல் இது மேட்ச் வந்து லாஸ்ட் ஓவர் போகுமா இல்லை ஈஸியாக வின் பண்ணிடுவாங்களா?
ஒரு சென்னை ஃபேனா ஈஸி வின் ஆசை பண்ணுவோம், ஆனா நான் லாஸ்ட் ஓவர் ஆசைப்படுறேன்.
ப்ரோ, உங்க பேரு?
சுவாமிராஜ்.
மும்பை ஃபேனா?
கண்டிப்பா மும்பை ஃபேன்.
பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஃபுல்லாக மஞ்சள் டிஷர்ட்டாகவே இருக்கு.
ப்ரோ, நாங்க தனியா இருப்போம் ப்ரோ எப்பவுமே. நாங்க ஆமா ப்ரோ, கண்டிப்பா ஜெயிக்கும் நம்பி வந்திருக்கோம்.
எங்கேருந்து வரீங்க?
கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்கோம்.
கோயம்புத்தூர்ல நீங்க வரீங்களா? மும்பையில் பார்த்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியாவும் பும்ராவும் இல்லை. அப்படி இருக்கும்போது பவுலிங்
ப்ரோ, அவங்க ரெண்டு பேர்த்த நம்பி மட்டுமே இல்லை, மும்பை கண்டிப்பா ஜெயிச்சிருவாங்க நம்புறோம். நல்ல ஆல்ரவுண்டர்ஸ் இருக்காங்க, கண்டிப்பா ஜெயிச்சிருவாங்க.
சென்னை ஃபேன்ஸுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
தோத்துட்டா அழுகாதீங்கன்னு சொல்றோம். தோத்துட்டா அழுகாதீங்க, அவ்வளவுதான்.
இல்ல, அதே அவங்க உங்ககிட்ட சொன்னாங்கன்னா?
அவங்க அதே சொன்னா முதல் மேட்ச் நாங்க எப்படி சாமி கட்டுறோம், மற்றதெல்லாம் நாங்க எடுத்துக்குவோம், அவ்வளவுதான்.
சாமிக்கு விட்டுருவோம்.
Chennai Super Kings will win. Mumbai Indians.
சொல்லுங்க.
ப்ரோ, உங்க பேரு?
என் பேர் அத்துல் கிருஷ்ணா ப்ரோ. சென்னை தான் ப்ரோ. நான் பெரம்பூர்லேருந்து வரேன். ஆனால் சின்ன வயசு சச்சின் ஃபேனு. ஸோ என்னால் டீமை மாற்றிக்க முடியல. ஸோ எப்பவுமே எம்ஐ தான் ப்ரோ.
ப்ரோ, நீங்க?
நான் சிஎஸ்கே தான் ப்ரோ. தலை ஃபேனு, சின்ன வயசுலேயே தலை ஃபேன் தான். சிஎஸ்கே சொந்த ஊர் வேற.
பண்ணிடுவாங்களா?
குட் கான்டெஸ்ட்டாக இருக்கும், டைட்டாக போவோம். சிஎஸ்கே ஜெயிச்சா சந்தோஷம் தான், பார்ப்போம்.
எம்ஐ தான் ப்ரோ ஜெயிக்கும் இன்னைக்கு. நாங்கள் இது வரைக்கும் ஜெயிச்சதே கிடையாது ஃபர்ஸ்ட் மேட்ச் எப்பவுமே. ஆனால் இன்னைக்கு ஹிஸ்டரி ரிட்டர்ன் படம் கன்ஃபார்மாக பாருங்க.
பவுலர் ரெண்டு பேர் இல்லைங்களே?
இல்லை, பவுலர் கிடையாது. அதான் ஹர்திக் பாண்டியா பும்ராவும் இல்லை. பட் எங்களுக்கு அது குறை கிடையாது. போல்ட் இருக்காரு, இவன் தீபக் சார் இருக்காரு. தீபக் சார் பவர் பிளே எவ்வளோ போக நமக்கே தெரியும். ஸோ எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது.
ரோஹித் சர்மா T20ல அந்த அளவுக்கு ஃபார்ம்ல இல்ல, எப்படி?
இன்னைக்கு எல்லாம் ப்ரோ, வேர்ல்டு T20 world கப்பே அவனால தான் ஜெயிச்சோம் நம்ம. என்ன இப்படி சொன்னா எப்படி bro? இந்த வாட்டி கப்பை நாங்கள் தான் அடிக்க போவோம். நம்ம தான் ப்ரோ அடிப்போம்.
அந்த அளவுக்கு கான்ஃபிடன்ட்?
கண்டிப்பா ப்ரோ, டவுட்டே
இல்ல, சென்னை ஃபேன்ஸ்லாம் சொல்லிட்டு இருக்காங்க ஃபர்ஸ்ட் மேட்சே மும்பையை ஓட விட்டுருவோம் அப்படி.
பார்க்கலாம் ப்ரோ. அதுக்கு வாய்ப்பு கம்மி தான் ரொம்ப.
ப்ரோ, நீங்க என்ன சொல்றீங்க அதுக்கு?
ஓட விடுமோவா இதுன்னு தெரியல. குட் கான்டெஸ்ட். சிஎஸ்கே வந்து எட்ஜ் கொடுக்க முடியாது. ஏன்னா எல் கிளாசிக்கோன்னு வந்துட்டா ஈக்குவலாக தான் ஸ்டார்ட் ஆகும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு சிஎஸ்கேக்கு ஒரு எட்ஜ் இருக்கு. Because Hardik Pandya, Jasprit Bumrah இல்லை, சேப்பாக்ல வேற ஆடுறோம், எம்ஐயோட ஃபர்ஸ்ட் கேம் கர்ஸ் எல்லாமே இருக்கு. ஸோ பார்ப்போம்.
மேட்ச் ரொம்ப டஃபா போகுமா?
டஃபாக தான் போகும், டஃபாக தான் போகும், டைட்டாக போகும்.
ராஜசேகர்.
நாங்கள் ஓல்டு வாஷர்மேன்பேட்லேருந்து வரோம். இவர் கொடுங்கையூர்.
எப்படி, சென்னை வின் பண்ணிடுவாங்களா இல்ல?
கண்டிப்பாக வின் பண்ணுவாங்க ப்ரோ.
இல்ல, எனக்கு தெரிஞ்சு டவுட்டு தான். ஆமா, மும்பை இந்தியன்ஸ் வந்து நல்லா ஃபார்ம்ல இருக்காங்க.
ப்ரோ, அதெல்லாம் இல்லை ப்ரோ, நல்லா இருக்காரு ப்ரோ.
இல்ல இல்ல,
we have hope, அவர் கண்டிப்பா ஜெயிச்சு கொடுப்பாரு.
ஃபைட் பண்ணுவாங்களே தவிர வந்து மும்பை இந்தியன்ஸ் தான் வந்து சான்சஸ் ஜாஸ்தி.
மும்பை இந்தியன்ஸ்ல வந்து பும்ராவும் ஹர்திக் பாண்டியாவும் ரெண்டு bowler இல்ல. அப்படி இருக்கும்போது சென்னை ஈஸியா இருக்கும்ல?
ஆமா ப்ரோ.
பேட்ஸ்மேன் எல்லாமே பவரா இருக்காங்கல்ல, போலிங் வச்சு
என்ன பவரா இருந்தாலும் பவுலிங் கப் வரணும்ல?
அது கரெக்ட் தான். பட் ஆனா மும்பை இந்தியன்ஸ் தான் எனக்கு தெரிஞ்சு.
இல்லை ப்ரோ, என்னோட ஹோப் வந்து சென்னை மேலே தான் இருக்கு.
பாப்போம் எது.
ஏற்கனவே பார்த்தீங்கன்னா போன சீசன்லேயே பார்த்துருப்பீங்க, எஸ்ஆர்ஹெச் வந்து எல்லாரையுமே வந்து காலி பண்ணிட்டு வந்தாங்க. அவங்க சைடில் நல்ல பிளேயர்ஸு, போலர்ஸ் எல்லாமே நல்லா இருந்தாங்க. பட் நம்ம கிட்ட வரும்போது ஸ்ட்ராட்டஜி ஒர்க். அந்த மாதிரி I believe Mumbai Indians இந்த வாட்டி தோத்துருவாங்க. So will
Mumbai Indians first match win மாட்டாங்க. இந்த வாட்டி அதே மாதிரி லாக் பண்ணிடுவாங்களா இல்ல எப்படி?
நாக் பண்ணிடுவாங்க, கண்டிப்பா பண்ணிடுவாங்க.
கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு சென்னை தான் வின் பண்ணுவோம் இன்னும்.
நோ, மும்பை இந்தியன்ஸ்.
யாரு பெருசு அடிச்சு காட்டுங்க.
இல்ல ப்ரோ, கண்டிப்பா சென்னை ப்ரோ, கண்டிப்பா சென்னை ப்ரோ.
மும்பை இந்தியன்ஸ் தான், மும்பை இந்தியன்ஸ்.
ஓகே, இந்த மேட்ச்
மும்பை இந்தியன்ஸ்.
விசில் போடுவோம் ப்ரோ, கண்டிப்பா விசில் போட்டு சென்னை தான் ப்ரோ வின் பண்ணோம் பாருங்க.
மேட்ச் முடிஞ்சவொடனே வாங்க.
ஓகே ஓகே,
கண்டிப்பா கண்டிப்பா நானே உங்களை தேடி வந்து சொல்றேன், சென்னை வின் பண்ணிச்சேன்னு சொல்றேன் ப்ரோ.
பாண்டிச்சேரியிலேருந்து வரோம் ப்ரோ.
மேட்ச் பார்க்கறதுக்கு வரீங்க.
மேட்ச் பார்க்கறது மட்டும்தான் ப்ரோ. தோனியை பார்க்கறது தான் வருஷம் வருஷம் வந்துடுவோம். இது வந்து இந்த வருஷம் மொதல் மேட்ச் சென்னையில் நடக்கிறதுனால மும்பை சென்னைக்குன்னா எப்படி இருக்கும் உங்களுக்கு தெரியும், இந்தியா பாகிஸ்தான் மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்க்கலான்னு வந்திருக்கோம். இது வரைக்கும் நாங்கள் பார்த்த ஒரு மேட்ச் கூட சென்னை தோக்கல, லைவாக பார்த்தது ஒரு மேட்ச் கூட தோக்கல. இன்னொன்று மும்பை வந்து ஃபர்ஸ்ட் மேட்ச் எந்த இதுலையும் வின் பண்ணதும் இல்லை. ஸோ இன்னைக்கு கண்டிப்பாக சென்னை அடிக்கணும்னு ஆசைப்படுறோம். தலை தரிசனம் பார்த்தே ஆகணும்.
ஐயா, இங்க வந்து சோனி தான் கிடைக்கணும், சோனி தான் கிடைக்கணும்.
தோனி தான்
தோனி தான் ஜெயிக்கணும்.
அவன் ஆமா, சோனி தான் கிடைக்கணும். இந்தியா நம்ம இந்தியா கெச்சலாம், நாட்டுக்கு நம்ம வந்து தமிழ்நாட்டு வந்து அவர் கிடைக்கணும்.
தோனியை தலையை பார்க்க வந்திருக்கோம். தலையோட தரிசனம் எனக்கு தெரிஞ்சு இந்த வருஷத்து ரிட்டையர் ஆகி கண்டிப்பாக கண்டிப்பாக வின் பண்ணுறாங்க ப்ரோ.
இந்த மேட்ச் வின் பண்ணிடுவாங்களா?
மும்பை இதுவரையும் ஃபர்ஸ்ட் மேட்ச் ஜெயிக்கல, அதனால நம்ம ஜெயிச்சிருவோம்.
இல்ல, ஃபர்ஸ்ட் மேட்ச் ஜெயிக்கல, இந்த மேட்ச் வின் பண்ணிட்டாங்கன்னா மும்பை.
வாய்ப்பு கம்மி. எதுவும் சென்னையில் நம்ம கோட்டை முடியுமா? தலை தோனி முடிச்சு விட்ருவோம் நீங்கள்.
இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டம் தான், கடப்பாறை.
அதாவது சென்னை மேட்ச் எங்க நடந்தாலும் பார்க்க போயிருவீங்களா?
இல்லை ப்ரோ, சென்னையில் மட்டும் தான் வந்து பார்ப்போம். இந்த ஃபைனல் எங்கே நடக்குன்னு பார்ப்போம். ஃபைனல் சென்னை வந்து அது எங்கே இருந்தாலும் போய் கல்கத்தா போய் பார்க்கணும். சென்னை வந்துச்சுன்னா கல்கத்தாவில் போய் பார்க்கலாம், இந்த தப்பு இல்லை.
எங்கேருந்து வரீங்க?
போரூர்லேருந்து வரோம். சென்னை தான் பேஸ்டு. சிஎஸ்கே அண்ட் தோனி தலைக்கவசரம் தான் இந்த மேட்ச் வர்றது.
மேட்ச் வின் பண்ணிடுவாங்களா சிஎஸ்கே?
நிச்சயமா வின் பண்ணுவாங்க. இதுல என்னங்க கேள்வி? தலை இருக்கும்போது அவ்வளவுதான். தலை 2 பால் ஆடினா கூட வின்னுங்க நாங்க, அவ்வளவுதான்.
தலை இந்த வருஷத்தோட ரிட்டையர்மெண்ட் எப்படி?
அதெல்லாம் கிடையாதுங்க, அதெல்லாம் பரவாயில்ல. அது பாட்டுக்கு எப்போ வேணா அதை சொல்லிட்டே இருக்காங்க வருஷம் வருஷம். அது கடைசி மேட்ச் அவர் டிசைட் பண்ணுவார், ஒரு ரிட்டையர் ஆன்மா வேணாமாங்கிறதெல்லாம்.
மேட்ச் எந்த அளவுக்கு இருக்கும்? ரொம்ப ஹார்ஷா போகுமா இல்ல ஈஸியா வின் பண்ணிடுவாங்களா?
அது எப்படியா இருந்தாலும் பரவாயில்லைங்க. லாஸ்ட் பால் வின் பண்ணது 19.5ல வின் பண்ணாதாங்க சிஎஸ்கே. அதுக்கு முன்னாடி வின் பண்ணாங்க மற்ற டீமுங்க. 19.5ல வின் பண்றது தான் சிஎஸ்கே.
பேர் சதாம்.
எங்க சென்னையில இருந்து வரீங்க?
ஆ ஏ ஆமாம், சென்னை தான்.
சென்னை தானா? மேட்ச் எப்படி இருக்குன்னு எதிர்பார்க்குறீங்க?
மேட்ச் எப்படியும் சிஎஸ்கே ஈஸி வின்னாக தான் இருக்கும். ஏன்னா பாண்டியா கிடையாது, பும்ரா கிடையாது. அது இல்லாமல் கடைசி 2 வருஷமா சிஎஸ்கே தான் ஜெயிச்சிட்டு இருக்கு. அதனால இந்த டைமும் சிஎஸ்கே தான் நினைக்கிறேன். வெற்றிகரமாக நம்ம தலை தோனியோட சிக்ஸஸோட இன்னைக்கு நம்ம
மும்பை ஃபேன்ஸ்லாம் கண்டிப்பா மும்பை தான் வின் பண்ணுவாங்கன்றாங்க.
இல்லை, கடைசி 2 வருஷமே ரிசல்ட் தெரிஞ்சிச்சுல, நம்ம சிஎஸ்கே தான் ஜெயிச்சிட்டு இருக்கு. இந்த டைம் எதிர்பார்க்கலாம். பும்ராவும் இல்லை, சிஎஸ்கே தான்.